குலசாமியோட உருவம் இதுதான் நம்ம சாமி, நம்ம சாமியோட உருவம் அப்படின்னு நமக்கு எப்படி தெரியும்? நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்னுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருக்குது, பெண் தெய்வமாக இருக்குது, இல்லை குழந்தை தெய்வமாக இருக்குது அப்படின்னா என்னுடைய குலதெய்வத்தோட உருவம் எப்படி இருக்கும், தோற்றம் எப்படி இருக்கும், அந்த தெய்வத்தோட அந்த உருவ அமைப்பு, அந்த ஆடை அமைப்பு, அந்த அலங்கார அமைப்பு, அந்த வடிவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு பதிவு. சரிங்க, உங்கள் குலசாமி இருக்கு, உங்கள் குலசாமி இந்த சாமின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த சாமியோட உருவம் உங்களுக்கு தெரியுமா? சரி, எப்படி தெரியும் அப்படிங்கிறத இன்னைக்கு உங்களுடைய தெய்வத்தோட உருவத்தை நமக்கு காட்டி கொடுக்கும். எதுல? கனவுல காட்டி கொடுக்கும். இப்போ என்னுடைய தெய்வம் ஒரு பெண் தெய்வம் இருக்கு. என் பெண் தெய்வம் கையில் ஒரு கூடை வச்சிருக்கு, இல்லைன்னா கையில் ஒரு குழந்தை வச்சிருக்கு, இல்லைன்னா கையில் ஒரு கிழுக்கு வச்சிருக்கு, இல்லைன்னா கையில் ஒரு தாமரை வச்சிருக்கு, இல்லைன்னா கையில் ஒரு ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு கம்பு, ஒரு ஏதாவது ஒரு சூளம், ஏதாவது ஒரு ஆயுதம் வச்சிருக்கு. அந்த உருவத்தை என்கிட்ட காட்டி கொடுக்குமா? காட்டி கொடுக்கும். சரிங்க, இதே இது ஆண் தெய்வத்துக்கு வருவோம். என் ஆண் தெய்வம் அருவா வச்சிருக்காரு, வல்லைய கம்பு வச்சிருக்காரு, சூளை வச்சிருக்காரு, ஆனைப்பந்தம் வச்சிருக்காரு, நல்லா அஞ்சு மணி சலங்கை கம்பு வச்சிருக்காரு, சலங்கை சலங்கை வச்சிருக்காரு, வெறும் பிரம்பு வச்சிருக்காரு, சூரி வச்சிருக்காரு, கவ்வை வச்சிருக்காரு, கமண்டலம் வச்சிருக்காரு, இது மாதிரி கதை வச்சிருக்காரு, சாட்டை வச்சிருக்காரு, சங்கிலி வச்சிருக்காரு. இது மாதிரி எண்ணற்ற உருவங்கள் கொண்ட ஆண் தெய்வங்கள்லாம் இருக்கும். சரி, அந்த ஆண் தெய்வம் எப்படி நமக்கு கனவுல காட்டி கொடுக்கும்? இந்த ஆண் தெய்வமும் பெண் ஒரு குழந்தை தெய்வம் இருக்கு, அக்குனியில மாண்ட தெய்வமா இருக்கு. அந்த தெய்வம் குழந்தை தெய்வம், பிறந்த மேனியா இருக்கிற தெய்வம், அந்த தெய்வம் இருக்கு. அந்த தெய்வம் எப்படி காட்டி கொடுக்கும்? இது எல்லாத்தையுமே நம்ம குலசாமியோட உருவம் இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு எதுல காட்டும்னா நம்மளுடைய கனவுகள்ல தான் காட்டி கொடுக்கும். ஏங்க, கனவுங்கிறது என்னப்பா கனவு கனவுன்னு நான் சொல்றேன், நீங்க நினைக்கக்கூடாது. கனவுங்கிற ஒண்ணுதான் நம்ம மனிதர்களுக்கும் தெய்வத்திற்கும் இடையே அந்த ஒரு என்ன சொல்றதுன்னா அந்த இந்த கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க. நாம விஷயங்களை தெரியப்படுத்துறது, பகிர்ந்து கொள்றதுக்கு உண்டான ஒரு சோர்ஸ் என்ன அப்படின்னா கனவு தான். குலதெய்வங்களுக்கும் அந்த குலதெய்வ பெருமக்களுக்கும் அந்த குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கும். சரிங்க, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என் சாமி என்கிட்ட எனக்கு இப்படி தான் இருக்குன்னு கனவுல ஒரு கனவு வருது. ஒரு சில கனவுகளை உங்கள் அன்பர்கள்ட்ட முன் வைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு உங்கள் குலசாமி கனவுல காட்டியிருக்கோம், அதை நீங்கள் நினைவு கூர்ந்தீங்க அப்படின்னா உங்கள் சாமியோட தோற்றம் உங்களுக்கு தெரிய வரும். சரிங்க, பொதுவாக கனவுகளை ஒரு சில கனவுகளை அன்பர்கள்ட்ட முன் வைக்கிறேன். ஒருத்தர் உட்காந்துருக்காரு, சட்டை ஓடலை, நல்லா வேட்டி எடுத்து நல்லா இறுக்க கட்டி, நல்லா ஆள் உயரம், நல்லா கனத்த உடம்பழகன், கட்டழகன், பேரழகன், மீசையை நல்லா முறுக்கி வச்சு சின்ன ஒரு கோண கொண்டையை போட்டு நல்லா நெத்தில அழகா பட்டை அடிச்சு ஒருத்தர் உட்காந்துருக்காரு.
கையில் நல்லா ஓங்கி அருவா வச்சு ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அப்போ அந்த இடம் அந்த இடத்துல ஒரு பெண்மணி, ஒரு பெண் தெய்வம் அங்கனக்குள்ள ஒரு அம்மா உட்காந்துருக்கு. ரொம்ப கோபமாக உட்காந்துருக்காரு. கோபமாக எந்திரிச்சு ஏதோ ஒரு தவறான ஒரு செயலுக்கு தண்டனை கொடுக்க எந்திரிக்கிறாரு. அருவாளை தூக்கி வேகமாக கோபத்தில் எந்திரிக்கிறார். உடனே அந்த அம்மா, இல்லப்பா இல்லப்பா, பொறுமையா இருப்பா பொறுமையா இருப்பா, பதறாம இருப்பா பதறாம இருப்பான்னு அந்த அம்மா சமாதானப்படுத்தி அவரை உட்கார வைக்கிறாங்க. அப்போ அந்த எல்லையில அங்கே ஒரு சாமி இருக்கு. அந்த சாமியில கையில அருவா இருக்கு. அந்த சாமியை அந்த இடத்துல அவருடைய தோற்றம் பட்டை அடிச்சு ஒரு சாமி இருக்காரு. ரொம்ப கடும் கோபக்காரரா இருப்பார் போல, கோபத்தில் இருக்காரு. அந்த இடத்துல ஒரு பெண் தெய்வம் இருக்கு. அந்த பெண் தெய்வம் அவரை சரி பண்ணுதுங்கிறது யதார்த்தமா நம்ம புரிஞ்சுக்கிற ஒண்ணு. சரி, இது இல்லாம ரெண்டு தெய்வங்கள், ரெண்டு தெய்வம்னா ஒரு குமரி பெண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, குமரி பிள்ளைய, அதே மாதிரி ரெண்டு பிள்ளைய நல்லா நகை நட்டு போட்டு நல்லா பாவாடை சட்டை போட்டு ஜிகு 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 ஜிகுன்னு நல்லா அங்கே கழுத்து நிறைய நல்லா நல்லா ஆபரணங்களை போட்டு காது நல்லா அது தலையெல்லாம் நல்லா சோடிச்சு இளவரசி போல ரெண்டு தெய்வங்கள், ரெண்டு ஒரு அக்காலும் தங்கச்சி தெய்வங்கள் ரெண்டு பேர் கால் எடுத்து உள்ள ஒரு கோயிலுக்குள்ள உள்ள வைக்கிற மாதிரி, ஒரு வீட்டுக்குள்ள உள்ள வைக்கிற மாதிரி தெரியுது சாமி. அந்த குலதெய்வ எல்லையில இருக்கிற அந்த ரெண்டு பெண் தெய்வங்களோட உருவம். சரி, இது இல்லாம இன்னொருத்தர் என்ன பண்றாரு, ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்ல அவர் என்ன பண்றாரு, நல்லா ஒரு வெள்ளை வே வெள்ளை வேட்டியை கட்டியிருக்காரு. நல்லா ஒரு வெள்ளை உருமாவை தலையில நல்லா இறுக்கி கட்டியிருக்காரு. இறுக்கி கட்டி அந்த அம்மாவுக்கு அந்த இடத்துல இருக்க அந்த அம்மாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை. பிரச்சனைனா ஏய் வெளியே போமா அப்படின்னு கூப்பிடுறாரு. கதவை தட்டுறாரு. அந்த அம்மா போய் கதவை தட்டி கதவை திறக்குது. ஐயா நீ வந்தது யாரு? என்ன நான் வந்தது யாருன்னு உனக்கு தெரியலையா? நான் தாம்மா உன் தலைமாடு காக்கிறவன், உன் தலைமாடு காக்கிறவன் நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு அந்த வீட்டு எல்லையில ஒரு தீய சக்தியோட பிரச்சனையை அவர் சரி பண்ணி கொடுக்குறாரு. அப்ப அவருடைய உருவம் என்ன? ஆக இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, உங்க குலசாமி உங்க குலதெய்வ எல்லையில நிறைய தெய்வம் இருக்கும். ஆண் தெய்வம் பெண் தெய்வம். அந்த தெய்வங்களோட உருவத்தை உங்களுக்கு கண்ணில் காட்டிருக்கும். இதே மாதிரி ஒரு அம்மா குழந்தையை தூக்கிட்டு வருது. இதே மாதிரி ஒரு அம்மா மருத்துவ மருத்துவ தாய் வந்து ஒரு மருத்துவ கோல் இருக்கும்ல, மருத்துவ குச்சி மாதிரி ஒரு குச்சி வை வைத்தியம் பண்ற குச்சியை ஒன்று கொண்டுகிட்டு வருது. இதே மாதிரி ஒரு அம்மா ஏழ்மையா எந்த ஒரு ஆடை ஆபரணம் இல்லாம வெறும் ஒரு இந்த வெறும் ஒரு சேலையை கட்டி, ஒரு கட்டி கசங்கின சேலையை கட்டி ஏழ்மையா ஒரு வீடு மாதிரி இருக்கு, அந்த ஒரு கோவில் மாதிரி இருக்கு. அந்த வாசல்ல உட்காந்து காவலா உட்காந்துருக்கு. அந்த தெய்வத்தோட உருவம், அந்த தெய்வத்தோட தோற்றம், அந்த தெய்வத்தோட நிலைமை, ஏழ்மையான நிலைமை, எதை விரும்பாத ஒரு சில தெய்வங்கள்லாம் ஆடைகளை ஏற்காது, ஆபரணங்களை ஏற்காது. இது போன்று எந்த ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த அதிகமான இந்த ஆபரணங்களை ஆசைகளை இல்லாம எளிமையா இருப்பாங்க. அது மாதிரி தெய்வங்கள்லாம் நிறைய இருக்கு.
அதாவதுங்க, ஒரு இருபத்தோரு தெய்வம் இருக்குன்னா அந்த இருபத்தோரு தெய்வங்களுக்கும் இருபத்தோரு ஆயுதங்கள் இருக்கும். இருபத்தோரு தெய்வங்களுக்கும் இருபத்தோரு அதிகாரங்கள் இருக்கும். தலைமை தெய்வம் ஒருத்தர் இருக்காரா, அவருக்கு ஒரு அதிகாரம் இருக்கும். அதுல இருக்க ஆண் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள், எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு அதிகாரம் இருக்கும். மருத்துவ தெய்வம் இருக்கும். அதே சமயம் இந்த இந்த தீய சக்திகள், பில்லி, ஏவல், சூனியம், செய்வினை இதெல்லாம் ஓட்டி அதை அதை சரிய சரி பண்ற தெய்வம் ஒன்று இருக்கும். மந்திரத்துக்கு எதிர் மந்திரம், கட்டுக்கு எதிர்கட்டு ஓடுற அங்கே ஒரு ஒரு சாமி, அங்கே ஒருத்தர் இருப்பார். ஆக்ரோஷமா சத்தியத்தின் பக்கம் நிற்கிற தெய்வங்கள் இருக்கும். அந்த எல்லையை காத்து நிற்கிற அம்சம் கொண்ட ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தாய், மகன், அக்கா, தங்கச்சி, மாமே, மச்சினை, இது போன்ற தெய்வங்கள், எண்ணற்ற தெய்வங்கள்லாம் இருக்கும். அவங்களுடைய எல்லாருடைய தெய்வங்களை உருவங்களை அந்த குலமகளுக்கு காட்டி கொடுக்கும். வாகனங்களை காட்டி கொடுக்கும், ஆயுதங்களை காட்டி கொடுக்கும். அப்ப இந்த பதிவின் மூலியமா நீங்க உங்க சாமி இருக்கு அப்படின்னா உங்க சாமியோட உருவத்தை உங்களுக்கு கண்டிப்பா காட்டி கொடுக்கும். அப்படி நீங்க யாரெல்லாம் உங்க சாமியோட உருவத்தை நீங்க பார்த்துருக்கீங்களோ நீங்க இந்த பதிவுல நீங்க வெளியிடணும். ஏன்? உங்க சாமியோட தோற்றத்தை ஊரறிய, உலகறிய, நாடறிய, இந்த அகிலமறிய செய்யணும். அதுங்க குலதெய்வங்கிறது ஏன் அந்த ஆதி காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் நம்ம எல்லாத்துலேயும் வளர்ச்சி நல்லா வளர்ச்சி அடைஞ்சு வர்றோம். சில தொழில்நுட்பத்துல நாம நம்மளுடைய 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 பாதை, பழக்க வழக்கங்கள், சாப்பாடு வகைகள், நம்மளுடைய வசதி, பொருளாதாரம் எல்லாத்துலேயும் முன்னேற்றமாகி வர்றோம்ல. காலம் மாற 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 அதே முன்னேற்றம் ஏன் குலதெய்வ கோவில் இல்லை? குலதெய்வ கோவில் இல்லை அப்படின்னா ஏன் அந்த குலதெய்வங்கள் சக்திகள் இல்லை? ஏன் அந்த குலதெய்வ ஆலயங்கள் இல்லை? இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்னுடைய குலதெய்வம் இருக்கு அப்படின்னா என்னால் முடிஞ்ச அளவு என்னுடைய குலதெய்வங்களோட கரங்களை நான் உயர்த்தணும்ல. என் என் தெய்வ சக்தியை நாலு சனத்துக்கு இந்த தொழில்நுட்ப உலகத்துல நான் அதை கொண்டு சேர்க்கணும்ல. எவ்வளவோ சனங்க நம்மளை இந்த சாமி காக்காதான் அந்த சாமி காக்காதான் நிற்கிற அந்த ஏழை வாழைகளுக்கு உங்களுடைய குலதெய்வம் நம்ம சாமி அவங்கள காத்து நிற்கணும்ல. அப்ப அந்த சக்திகளை நாடறிய செய்யணும், உலகறிய செய்யணும். நம்மளுடைய தெய்வங்கள் நமக்கு காட்டி கொடுத்த உருவங்கள் என்ன, அந்த தெய்வங்களின் அதிகாரங்கள் என்ன, அந்த தெய்வங்கள் எதை சரி பண்ண முடியும்? விவசாயமா, பசி, பஞ்சம், வறட்சியா, எல்லாத்தையும் சரி பண்ற தெய்வங்கள் தாங்க குலதெய்வங்கள். குலதெய்வங்களாலே முதன்மையா அதனுடைய பணி என்ன தெரியுமா? பிள்ளைகளுக்கு வயிறார சோறு, நல்ல இயற்கை, நல்ல வளம், குடிக்க நல்ல தண்ணி, நல்ல பசி பஞ்சத்தை வறட்சியை போக்குற அந்த மழையை கொடுக்குற, அந்த பொன் விளையிற பூமியா மாத்துற அந்த சக்தியை கொடுக்கறதா முதல் ஆக சிறந்த பொறுப்பு குலதெய்வங்களுக்கு. ரெண்டாவது என்ன தெரியுமா? குலமக்களுக்கு இருக்கிற இந்த கெட்ட வினைகள் இருக்கு பாருங்க, பில்லி, சூனியம், செய்வினை, ஏவல், பேய், பிசாசு, இது போன்ற எல்லா கெட்ட வினைகள்ல இருந்து காத்து கொடுக்கறது தான் ரெண்டாவது பொறுப்பு. மூணாவது பொறுப்பு என்ன தெரியுமா? முதல் பொறுப்பு எப்படி எல்லா மக்களையும் காத்து நிற்கிறது. இரண்டாவது பொறுப்பு தீ வினைகள்ல இருந்து இது பண்றது. மூணாவது பொறுப்பு உண்மையாக, நீதியாக, சத்தியமாக, நேர்மையாக எல் எல்லா பிள்ளைகளையும் வழி நடத்துறது. இது மாதிரி ஒவ்வொரு பொறுப்புகள் குலதெய்வங்களுக்குன்னே இருக்கும். அது போன்ற குலதெய்வங்களை நாம வலுப்படுத்தணும், மேம்படுத்தணும். உருவங்களை நாம புரிஞ்சுக்கிறணும். அந்த உருவங்களுக்கு ஏற்ப நம்ம, ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து என் சாமி இது கேட்குதுன்னு கனவுல சொன்னதுக்கு அப்புறம் தாங்க அதை செஞ்சு வைப்பாங்க. அது அருவாளாக இருந்தாலும் சரி, கண்ணில் காட்டும், இதாண்டா என் உருவம் பார்த்துக்கடா, இதாண்டா என் ஆயுதம், இதாண்டா என் ஆடை, இதாண்டா என் வாகனம், இதாண்டா என்னுடைய சலங்கை, இதாண்டா என்னுடைய சாட்டை, இதாண்டா என்னுடைய தோற்றம், இதாண்டா என்னுடைய உருவம்னு கண்ணில் காட்டுங்க. அதை வச்சு தான் அங்கே ரெடி பண்ணுவாங்க. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சின்ன சூலமாக கூட, உருவமாக கூட, இல்லை அருவமாக இருந்தாலும் இதாண்டா என்னுடைய வழிபாடு அப்படின்னு எல்லாத்தையும் கண்ணில் காட்டி கொடுத்து அதனுடைய தோற்றத்தை வெளிப்படுத்தி மனுஷனுக்கு மனுஷன் நெருக்கமாக பேசுங்க. அப்படி நம்ம சாமி நம்மகிட்ட பேசுதா, உருவத்தை நமக்கு கண்ணில் காட்டுதா? அப்படி காட்டுனா அதை அழகாக நாம் புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம வழி நடத்தி வணங்கி தெய்வத்தோட சக்தியை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.